Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம மாவு அரைக்காமல் ஈஸியாக இட்லி எப்படி வார்க்கலான்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி இட்லி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல ஒரு கப் நைலான் ஜவ்வரிசியை எடுத்து நம்ம நல்லா ஒரு நாலஞ்சு தடவை களைஞ்சிக்கணும். அதாவது அதில் வர தண்ணி வந்து கிளியராக வர்ற வரைக்கும் களைஞ்சிட்டு அதை ஊற வச்சுக்கணும். இப்போ நம்மளுக்கு காலம்பரை இட்லி வாக்கணுன்னா முதல் நாள் நைட்டே இதை பண்ணி வச்சுக்கணும். குறைஞ்சபட்சம் அஞ்சு மணி நேரமாவது ஜவ்வரிசி ஊறணும். இப்போ நல்லா களைஞ்சிப்போம். களைஞ்சிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுப்போம். இதுக்கு நைலான் ஜவ்வரிசி நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஜவ்வரிசியை அரைக்கெல்லாம் போகிறதில்ல, முழுசு முழுசாக இருக்கிறதுனால சின்ன சின்னதாக இருக்கிற ஜவ்வரிசின்னா நம்மளுக்கு பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த நாள் காலையில் ஆயாச்சு, நல்லா ஜவ்வரிசி ஊறியாச்சு. எக்ஸஸ் தண்ணியை வடித்து எடுத்துருவோம். இப்போ நைலான் ஜவ்வரிசி அளந்த அதே கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்துப்போம். இதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு கலந்துக்கலாம். இப்போ ரவை, ஊற வச்ச ஜவ்வரிசி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு ஒரு கப்பு தயிரும் விட்டுக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு கப்பு, ரவை, ஜவ்வரிசி, தயிர் மூணுமே ஒரு ஒரு கப்பு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்து நம்ம கெட்டியான மாவு பதத்துக்கு கரைச்சிப்போம். தண்ணி ஒரேடியாக விட்டுற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். இப்போ நல்லா கலந்துப்போம். இப்போ பாருங்கள், இந்த அளவு மாவு இருக்கணும். இப்போ இதை ஒரு முப்பது நிமிஷம் நான் ஊற வைக்க போகிறேன். அப்போ இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாகும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாகும். இந்த ஸ்டேஜில் ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். நான் இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா போட்டு கலந்துக்கிறேன். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஸ்டீம் பண்ணிக்கிறேன். அதில் இந்த மாவை விட்டுக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த இட்லி. முதல் நாளே ஜவ்வரிசியை ஊற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு மொத்தம் அரை மணி நேரத்தில் இட்லி தயாராயிரும். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுப்போம். அஞ்சு நிமிஷம் வேகணும், இல்லைன்னா சில டைம் கொஞ்சம் கூட குறைச்சி ஆகும். ஒரு கத்தியை நம்ம விட்டு குத்தி பார்த்தோம்னா க்ளீனாக வெளியில் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு இட்லி வெந்தாச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், பண்ணி காட்டுறேன். தோ கத்தி க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வெந்தாச்சு. நம்ம வந்து இட்லியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் பிளேட்டுக்கு.
இந்த இட்லி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜவ்வரிசி இருக்கிறதுனால வயிற்றுக்கும் நல்லது. அல்சர் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது. நான் இன்றைக்கி இதை புதினா சட்னியோட சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான சட்னி கூட இதை சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. மாவு அரைக்க முடியாத நாட்களில் இந்த இட்லி ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட நிறை குறைகளை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.